துறவும் தொண்டு அப்படின்னா இவ்வளவு ஒரு இந்தியாவின் தேச லட்சியம் அப்படின்னு சொல்லும் போது அந்த லட்சியவாதிகளாக அவர் காட்டி கொடுத்த அந்த தொண்டினை லட்சியமாக கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய சமூக தூண்களாக இருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அருமையாக ஒரு எண்ணங்களின் சங்கமம் அப்படின்னா சிறந்தவை சேரும் போது அதன் பேர் சங்கமம். ரெண்டு நதிகள் சேரும் போது அது சங்கமம். ரெண்டு ஞானிகள் சேரும் போது துறவியர் சங்கமம் என்பது ஒரு அருமையான ஒரு பதம். இளைஞர்களுடைய இன்றைய பிரச்சனை என்ன அப்படின்னாலே டிஸ்ட்ராக்ஷன், கவனச்சிதைவு என்பது அவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இது ஏதோ வெளிநாட்டு சூழ்ச்சி மாதிரியே நமக்கு தோன்றுகிறது. கவனச்சிதைவு இந்திய இளைஞர்களை எதற்குமே தகுதி இல்லாதவர்களாக மாற்ற வேண்டும் என்பதில் ஏதோ ஒரு அந்நிய நாட்டு சூழ்ச்சி இருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி கூட தோண ஆரம்பிச்சிருக்கு. இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எண்ணங்களின் சங்கமம் என்டிஎஸ்ஓவோட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒரு சமீபத்தில் ஒரு அருமையான விஷயம் நான் படிச்சிருக்கேன். டுவெண்ட்டி ஒன் டே லா அப்படிம்பாங்க. அது என்ன இருபத்தி ஒரு நாள் விதி? நீங்க ஒரு நல்ல பழக்கத்தை நீங்க ஆரம்பிக்கணும். ஒரு நல்ல காலையில இந்த மார்கழி மாசத்துல காலையில சீக்கிரம் எழுந்து அஞ்சு மணிக்கு எழுந்து நீங்க கோவிலுக்கு போகணும், யோகாசனம் செய்யணும், ஏதோ ஒரு நல்ல பழக்கத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த பழக்கம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்குள்ளே அது தோன்ற வேண்டும், அது உங்களுடைய இயல்பாக வேண்டும் என்றால் நீங்கள் அதை இருபத்தி ஒரு தினங்கள் கடுமையாக நல்ல விதமாக ஆர்வத்துடன் அதை கடைபிடித்தீர்கள் என்றால் அது உங்களது இயல்பாகிவிடும். நீங்க ஒரு நல்ல காரியம் செய்யறீங்கன்னா அது உங்கள் மனதில் பதியும், உங்களை சார்ந்தவர்களின் மனதில் பதியும். அதே மாதிரி என்டிஎஸ்ஓ நம்முடைய எண்ணங்களின் சங்கமம் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக பயிற்சி செய்து வந்திருக்கிறது. நல்லது செய்வது எப்படி, நல்ல விதமா புண்ணியத்தை சம்பாதிப்பது எப்படி, நல்ல விதமான காரியங்கள் செய்வது எப்படி. நாலு பேர் சேர்ந்து வேலை செய்ய தெரியாது. சுவாமி விவேகானந்தர் வருத்தப்படுவார், இந்தியர்கள் எல்லாருமே பெரிய பெரிய தத்துவங்கள்லாம் பேசுறீங்க, ஆனா சக மனிதனை நேசிக்க தவறிவிட்டீர்களேப்பா விவேகானந்தர் சொல்றார். அதே மாதிரி எல்லா பெரிய விஷயங்கள் பேசுவீங்க, அதெல்லாம் வருத்தத்தோட சொல்றார், சாபமா சொல்லல, வருத்தத்தோட சொல்றார். மூணு பேர் சேர்ந்து வேலை செய்ய முடியாத அந்த ஒரு அவல நிலையை மாற்றி இன்று ஆயிரத்தி இருநூறு ஒவ்வொரு தொண்டு அமைப்பிலும் குறைந்தது பத்து பேராவது சேவை செய்யக்கூடியவர்கள் இங்கு திரண்டிருக்கிறார்கள் என்றால் சுவாமி விவேகானந்தர் மகிழ் உருவாரா இல்லையா?
எனக்கு ஒரு கனவு வருகிறது. இந்த இருபத்தி ஒரு நாள் டுவெண்ட்டி ஒன் டே லா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது வந்து பயிற்சி செய்யும் போது மனதில் பதியும். யாருடைய மனதில்? எண்ணங்களின் சங்கமம் இருபத்தி ஓரு வருடங்களாக செய்து வருகிறது. அப்படின்னா எனக்கு ஒரு கனவு என்னன்னா, இது மக்களின் மனதில் பதிய வேண்டும். மக்களின் மனதில் மட்டும் பதி பதிந்தால் போதாது, அரசின் மனதில் பதிய வேண்டும், அரசு அதிகாரிகளின் மனதில் பதிய வேண்டும். எனக்கு ஒரு கனவு என்னவென்றால், அடுத்த ஆண்டு இருபத்தி இரண்டாம் ஆண்டு எண்ணங்களின் சங்கமம் நடைபெறும் போது சங்கமத்தில் இருக்கிறவங்க வரட்டும், அதோடையே அரசு ஒரு ஜீவோ போட வேண்டும். இந்த பகுதியினுடைய என் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் ஒவ்வொருவரும் எண்ணங்களின் சங்கமம் நிகழ்ச்சிக்கு செல்லுங்கள். எப்படி அரசு செய்ய வேண்டிய வேலைகளை இந்த தொண்டு அமைப்புகள் செய்கின்றன, இவர்களிடமிருந்து நீங்கள் கற்க வேண்டும், கற்றுக்கொண்டு வாருங்கள். எங்கெல்லாம் நீங்கள் அரசு செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கிறதோ அங்கு போய் அந்த மக்களுடைய அந்த ஒத்துழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அரசு எந்திரம், அதுக்கு ஆயில் போடணும், அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அந்த எந்திரம் ஓடும். இல்லைன்னா எந்திர கதியிலே நிற்கும் அது. அதனால தொண்டுள்ளம் அரசு அதிகாரிகளுக்கும் வேண்டும், அரசுக்கும் வேண்டும். அதனால அடுத்த ஆண்டு நம்ம அரசு ஒரு ஜீவோ போடணும். இங்க இருக்கக்கூடிய முன் வரிசையில் இருக்கிற எல்லாருமே ஐஏஎஸ் உயர்ந்த அதிகாரிகள் மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய வகையில் வந்திருக்கிறார்கள். ஆனா மக்களிடமிருந்து ரொம்ப தூரம் விலகி இருப்பதாக ஒரு பாவனை இருக்கு, ஒரு தோற்றம் இருக்கு. அவர் மக்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியவே இல்லை. எல்லாமே இயேசு ரூமில் இருந்து கொண்டு அவர்கள் சிந்திக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதிகமா சிந்திக்க முடியாது. மக்களோடு மக்களாக வந்து சிந்திக்கும் போதுதான் தெரியும் எவ்வளவு தொண்டு செய்வது என்பது எவ்வளவு உற்சாகமான ஒரு விஷயம். அதாவது பிறர் சுமையை உன் தோள்கள் சுமக்காத போது நீ சுமப்பது உன் சவத்தையே அப்படின்றது சுவாமி விவேகானந்தருடைய சிந்தனை. அப்படின்னா அந்த மாதிரி இருக்கணுமா? எவ்வளவு அருமையாக சேவை செய்ய முடியும். ஞான சரவண வேலைக்கு ஒரு அருமையான ஒரு விஷயத்த சொன்னார். யாராவது உங்களிடம் வந்து உதவி கேட்கிறாங்க, நீங்க கொடுப்பது தானம். யாரோ கஷ்டப்படுறாங்க, நாம போய் செய்வது தொண்டு. இது ரெண்டுமே மனித நிலையில இருக்கிற ஒரு விஷயம்தான். தானம் செய்வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா தானம் செஞ்சு புண்ணியத்தை சம்பாதிக்கிறது தானம். தொண்டு அதை விட கொஞ்சம் ஒரு மலர் மொட்டாக இருப்பது தானம். அது மலர்ந்த பிறகு அது வந்து தொண்டு. அதோடு நின்றுடக்கூடாது. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு இல்லையா, ரைஸ் அவே, அது இன்னொரு வார்த்தை போடுறார், ஸ்டாப் not அப்படிங்கிறார். அவர் எல்லாமே ஆக்கப்பூர்வமா சொல்றது. அரைஸ், எழுந்திரு, விழித்திரு சொல்றாரு. ஸ்டாப் not, நின்று விடாதே, தேங்கி விடாதே அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா தானம், தொண்டு.
மூன்றாவது மிக முக்கியமானதுதான், நீங்க எல்லாருமே அப்படி இருக்கீங்க. என்னன்னா தானம். நீங்க கொடுக்கறது மட்டும் இல்ல, உங்களிடம் வந்து பெறுவது மட்டுமல்ல. மூன்றாவது, என்னுடைய நாடு, என்னுடைய சமுதாயம், என்னுடைய தெரு, என்னுடைய வீடு, என்னை சேர்ந்தவர்கள் இப்படி சாதாரணமா போய்கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கு நான் ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு ஆர்வம், செய்ய முடியும் ஒரு நம்பிக்கை, செய்வதற்கு எனக்கு ஏதாவது சக்தி இருக்கிறதா நம்பிக்கை, செய்வதற்கு யாராவது உதவுவார்களா? அந்த சங்கமத்தில் தான் நாம் இங்கு கூடியிருக்கிறோம். எனக்குள் இருக்கக்கூடிய சிறந்த அம்சங்கள் எல்லாமே சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம்தான் எனக்குள் இருக்கக்கூடிய என்னுடைய சக்தி, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய ஆற்றல், என்னுடைய திறன், அது எல்லாமே சங்கமிக்கக்கூடிய இடம்தான் எண்ணங்களின் சங்கமம். அப்ப என்ன ஆகுது? அதுக்கு ஒரு பெயர் உண்டு, தானம், தொண்டு. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் பொறுப்பேற்பது, பொறுப்பாளர்களாக இருப்பது. என்னுடைய சமுதாயம் நன்றாக இருக்கிறது என்றால் அதற்கு நான் பொறுப்பு, என்னுடைய பொறுப்பு, என்னுடைய பங்களிப்பை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு வரக்கூடிய அந்த வளர்ச்சி தான் எண்ணங்களின் சங்கமமாக பரிணமிக்கிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்வார், நான் உயர்ந்தால் என் நாடு உயரும். இந்த மந்திரத்தை எல்லாரும் ஒரு முறை சொல்லலாமா? நான் உயர்ந்தால் என் நாடு உயரும். சுவாமி விவேகானந்தருடைய சிந்தனைகள் அவர் உள்வாங்கி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன ஒரு அருமையான தாரக மந்திரம் இது. அப்ப எல்லாருமே பொறுப்பாளர்களாக மாற வேண்டும் சொல்லும் போது என்ன வரும்? என்னுடைய முயற்சி மட்டுமல்ல, என்னுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, நான் வளரும் போது என்னை சேர்ந்தவர்களையும் வளர்த்து கொண்டு போகும் போது என்னுடைய வளர்ச்சி ஒரு ஆதாரபூர்வமான வளர்ச்சியாக இருக்கும், ஒரு சாங்டிஃபைட் குரோத்தா இருக்கும். நிறைய இடத்துல குரோத் வந்து பாம்பேல ஒருத்தர் இருக்கார், ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டியிருக்கார். அப்போ நான் சொல்ற ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெரிய வீடு. ஆனா மேலிருந்து எட்டி பார்த்தா ஒரே குடிசைகளாவே தெரியும். இது வளர்ச்சியா? இல்ல, வீக்கம் இது. இப்போ இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கை ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா, வாட்ட சாட்டமா இருந்துச்சுன்னா வளர்ச்சி. இடது கை நல்லா இருக்கு, சாதாரணமா இருக்கு. வலது கை மட்டும் இவ்வளவு பெருசா இருந்தா அது வளர்ச்சியா வீக்கமா? வீக்கம். அந்த வீக்கத்தை நாம் அப்படி விட்டுவிடக் கூடாது. அது என்ன செய்யலாம், என் அளவில் நான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கும் போதுதான் தானம் அல்ல, தொண்டு அல்ல, பொறுப்பேற்கும் தன்மை, பங்களிப்பாளராக நாம் மாறுவோம். அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சுவாமி விவேகானந்தர் ஒரு அருமையான விஷயத்தை சொல்றார். நாடு இப்படி போயிட்டு இருக்குது, சமுதாயம் இப்படி போயிட்டு இருக்குது, அதெல்லாம் சரி, எல்லா பொறுப்புகளையும் உன் தோள் மீது சுமந்து கொள். எல்லா பொறுப்பையும் take up all responsibilities on your shoulders அப்படிங்கிறார். எல்லா பொறுப்புகளையும் உன் தோள் மீது சுமந்து கொள் சொல்லிட்டு நீ எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றார்.
ரொம்ப முக்கியம். பொறுப்பை சும்மா சொல்ல எல்லாம் பார்த்துக்கப்பா நீ அப்படின்னு பொறுப்பு இல்லாம சொல்றதல்ல. ஏன்னா உனக்குள்ளார அவ்வளவு சக்தி அடங்கி இருக்கிறது. ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் அப்படி எல்லாம் அர்ஜுன் மூர்த்தி எல்லாம் சொன்னார் இல்லையா? அது எல்லாமே ஊற்று எங்க இருக்கிறது என்றால் அந்த இடத்துல தான். உன்னால் எதையும் சாதிக்க முடியும். எனிதிங் மட்டும் சொல்ல, you can achieve anything நிறுத்தல and every thing. அதான் ரொம்ப முக்கியம். அதாவது ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க உங்களுக்குலாம் நிறைய விஷயம் தெரியும். எய்ம் ஒண்ணு, கோல் ஒண்ணு. எய்ம் எய்ம் அப்படின்னா என்ன? நாம நல்லபடியாக வளர வேண்டும், என்னுடைய முழு திறன் வெளிப்பட வேண்டும். அது எய்ம். அது வந்து குறிக்கோள். எய்ம், இது அடையணும், அங்க போகணும், அங்க போகணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஒரு கிரிக்கெட் வீரர்னு வச்சுங்களேன், என்ன வேணும்? வேர்ல்ட் கப் ஜெயிக்கணும். ஓகே, இலக்குன்னு வந்து வந்து சொல்றாங்க எய்ம். ரெண்டாவது வந்து குறிக்கோள். அது எப்படி அதை அடைந்தே தீரணும். அதுக்கு வந்து குறிக்கோள் அப்படி அது வந்து என்ன, அது அப்படியே மேலேயே அப்படி இருக்கக்கூடாது. குறிக்கோள் அது அடையத்தக்க வகையில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ட்ரையா இருக்கக்கூடிய தத்துவம் ட்ரையா இருக்கக்கூடாது. இலக்கு அதுக்கு வந்து அடுத்தது என்ன? குறிக்கோள் மேலே இருக்கிறது, இலக்குன்னு ஒண்ணு வச்சுக்கணும். அடுத்தடுத்த நிலை எப்படி போறது அப்படிங்கிறது பார்த்துக்கணும். இலக்குங்கிறது என்ன? இப்ப நீங்க வந்து கிரிக்கெட் வந்து இந்த மெயினாக வந்து அந்த கோப்பை ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் ஜெயிக்கணும், ரெண்டாவது ஜெயிக்கணும், மூணாவது ஜெயிக்கணும். ஒவ்வொரு கட்டத்திலும் இலக்கு அப்படிங்கிறது இந்த குறிக்கோளை அடைவதற்கான படிக்கட்டுகளாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை அமைத்துக் கொண்டோம் என்றால் அடையப்பட வேண்டியது என்ன? பெரிய ஒரு எய்ம், குறிக்கோள். அது என்ன? நல்ல சமுதாயம் அமைய வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், யாரிடம் எந்த திறமை இருக்கிறதோ என் மூலமாக அதை கண்டுபிடித்து அதை வெளியே கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது சமுதாயம் நல்ல விதமாக அமைய வேண்டும், எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது குறிக்கோள். அது இலக்கு என்ன? அடுத்து என்ன செய்யணும்? நாம என்ன செய்யணும்? ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம யோசிக்க வேணும். அப்படி யோசிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து பயப்படாம அமைதியாக போவோம். அப்படி போகும்போது என்ன வரும்? தானம் என்பதும் தொண்டு என்பதும் மனித நிலையில் நடக்கக்கூடியது. சமூக பொறுப்பாளராகவும் பங்களிப்பாளராகவும் நாம் மாறும்போது தெய்வம் அல்லது இயற்கை, இயற்கை சக்தி, தெய்வீக சக்தி, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, தெய்வீக சக்தி, இயற்கை சக்தி நம் மூலமாக வேலை செய்யும். நாம் இறைவனின் கருவியாக மாறுவோம். இது கவனிக்க வேண்டியது. என்னை நன்றாக படைத்தன் இறைவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு திருமூலர் சொல்வார். அதே மாதிரி அந்த ஒரு பாவனையில நம்ம இருக்கணும். என்னை நன்றாக படைத்தன், எல்லாருமே நல்ல அருமையாக இருக்கிறோம். ஏன்னா தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு அந்த பணி நமக்கு கொடுக்கல, சமுதாயத்தை நன்றாக படைத்திடுமாறு என்னை இறைவன் நன்றாக படைத்தன.
அப்படி ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும். எத்தனையோ பேர் சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறதெல்லாம் என்ன? பணம், பதவி, புகழ், இதுல தான் நிற்கிது. இல்லை, அதெல்லாம் வந்து செவி அரையாட்டம் தான். அது முழு ஆட்டம் கிடையாது, ரோல் கிடையாது, அது பெரிய இது கிடையாது. அதுக்கும் மேல இருக்கிறது என்னன்னா பெருமிதம். ஒரு அருமையான satisfaction, I have done my best அப்படிங்கிற பெருமிதம் இருக்கணும். புகழ் இருக்கணும். யார் புகழ்? நம்ம படத்தை நாமளே ஃபிளக்ஸ் போட்டு ஓட்டி வரிசையில பார்க்கிறோம் இல்லையா, அந்த புகழ் கிடையாது. நல்லவர்கள் பாராட்ட வேண்டும், வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் பாராட்ட வேண்டும். வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் அப்படின்னா மறைந்தவர்கள் கூட வானத்தில் இருந்து நம்மை பாராட்டுவார்கள். அதுக்கப்புறம் நாம் புண்ணியம் சம்பாதிக்க வேண்டும், புனிதம் சம்பாதிக்க வேண்டும். எல்லாமே வரிசையா இருக்கு, எங்கேயுமே இது கிடையாது. அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் சொன்ன அரைஸ், சாதாரண கூட்டத்தில் இருந்து ஆட்டு மந்தை கூட்டமாக சமுதாயம் இருக்கும் போது அங்கிருந்து நீ சிங்கமாக அரைஸ், எழுந்திரு. எழுந்தா மட்டும் போறாரு. நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திருப்பாங்க, பெட்டிலேயே உட்கார்ந்துருக்கும். அது எழுந்திரு மட்டும் இல்லை, விழித்திரு. ரெண்டாவது விழித்திரு என்ன செய்யணும்? ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஸ்டாப் not. நல்ல காரியம் செய்ய ஆரம்பிப்போம் கொஞ்ச நாளைக்கு தான். நியூ இயர்ஸ் ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இனிமே நான் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன். எட்டு நாள், அஞ்சு நாள். அதுக்கப்புறம் என்ன கூட வருது, அச்சுறுத்தல்கள் கூட வருது. அதெல்லாம் வரும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு கதை எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு ஆள் ஒரு காட்டுல மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் எப்படி போறதுன்னு தெரியல, எந்த பக்கம் போகணும்னு தெரியவே இல்லை. திடீர்னு பார்த்தா இருட்டிடுச்சு, மழை, கடுமையான மழை பெய்கிறது, இருட்டு, இவருக்கோ பசி, குளிர், தனிமை, வேதனை, பயம் எல்லாமே இருக்கு. எப்படியாவது அந்த பக்கம் நான் போயிட்டு இந்த காட்டை தாண்டி போய்விட்டால் எனக்கு நிம்மதி, எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறார். விளக்கு கிடையாது, கூட யாருமே கிடையாது, பசி, அதுக்கப்புறம் வந்து குளிர், மழை பெய்கிறது, இடி இடிக்கிறது, மின்னல் எல்லாமே இருக்கு. பயந்து சாகிறார். எவ்வளவு நாளைக்கு தான் இதே மாதிரி இருக்கிறது, பயந்து சாகிறார். அந்த சமயத்துல திடீரென்று அவருக்கு இறை அருள் வருகிறது. யாராவது சாப்பாடு கொண்டு வந்தாங்களா? யாராவது ஒரு வண்டி கொண்டு வந்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை. இறை அருள் வருகிறது நம்பிக்கையாக. இந்த இதையும் கடந்து நான் செல்வேன், என் சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, நான் இதிலிருந்து மீண்டு வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த தம்பிக்கு பிறக்கிறது. அப்படியே யோசிக்கிறார், எப்படி போகலாம் என்று. சட்டென்று இடி இடிக்கிறது, மின்னல் வருகிறது, பெரிய மின்னல். வந்த உடனேயே என்ன ஆகிறது? மின்னலை நேரடியா நீங்க பார்த்தீங்கன்னா கண் போயிடும். ஆனா மின்னும் போது கீழே பார்க்கிறார், என்ன தெரிஞ்சது?
பாதை தெரிகிறது, இவ்வளவு தூரம் என்னால போக முடியும், இங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் போக முடியும், அப்படியே பார்க்கறாரு, கிடு கிடுன்னு அப்படியே போறார். இப்படி போனது இப்படிதான் போகணும் அப்படிங்கிற அந்த மின்னல் ஒளி காட்டுகிறது. இவ்வளவு தூரம் போகிறார், அங்க போய் நிற்கிறார். அங்க போய் நின்ன உடனேயே அங்க பார்த்தா அடுத்து என்ன செய்யறது, இன்னொரு மின்னல் வருகிறது, இன்னொரு நூறு அடி போகிறார், இன்னொரு மின்னல், அப்படியே மின்னல் ஒளியே அதை அப்படியே பிடித்து அதை பின்தொடர்ந்து தொடர்ந்து சென்று காட்டை வெட்டி வெளியே வந்து விடுகிறார். இதே போல்தான் நம்பிக்கையும் நமக்கு இருக்க வேண்டும். அந்த மின்னல் என்பது யார் அப்படின்னா அது உங்களுடைய சக பயணியாக இருக்கலாம், உங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கலாம், அல்லது நல்ல மக்கள் உங்களுக்கு கூட்டுறவாக இருக்கலாம். இந்த மின்னல் யாரிடம் இருக்கிறது, யார் என்னுடைய இருண்ட காட்டிற்கு மின்னலாக செயல்படுவார்கள் என்பதை ஒவ்வொருவரும் கவனித்து வாருங்கள். இங்கு வந்ததெல்லாம் மின்னலாகத்தான் இருக்கும். எல்லாருமே கொஞ்சம் கஷ்டம் வந்தாலே விட்டுடுவாங்க, இல்லைன்னா கொஞ்சம் பாராட்டு வந்தாலே முன்னாடி ரெண்டு முளைச்சிரும், பின்னாடி ஒண்ணு முளைச்சிரும். என்னது என்னது? முன்னாடி ரெண்டு முளைச்சிரும், பின்னாடி ஒண்ணு முளைச்சிரும், ஆட ஆரம்பிச்சிரும், இது முட்ட ஆரம்பிச்சிரும். இரண்டுமே பலவீனம் தான். ஒரு கஷ்டம் வந்த உடனேயே எல்லாமே போச்சு நினைக்கிறதும் பலவீனம். ஒரு சின்ன பாராட்டம் குப்பனும் சுப்பனும் நம்ம படம் போட்டு பிளக்ஸ்ல போட்டு அடிச்சுட்டா நீதான் சமூக சேவகர். தன்னை முன்னிலைப்படுத்தும் போது நான் மட்டும் பின்னே போகவில்லை, என்னுடைய அமைப்பும் என்னுடைய இயக்கமும் பின்னே போய்கொண்டிருக்கிறது. தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டாம். அதுக்கு பதிலா உங்களுடைய லட்சியத்தை முன்னே வை. தானம், தொண்டு, பொறுப்பாளர், பங்களிப்பாளராக இறைவனின் கருவியாக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை பிரார்த்தனை செய்து கொண்டு இவ்வளவு அருமையான வாய்ப்பு தந்த என்டிஎஸ்ஓவிற்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.